இது என்னன்னு கேட்டிங்கன்னா அண்டக்கல்லுங்க. அண்டக்கல் வந்து இப்படி இருக்காது. ஆக்சுவலி இது அண்டக்கல்லை நான் உடச்சிட்டேன். உடச்சி அதில் இருக்க நீரை பிரித்து அப்புறம் தான் ஒன்று சேர்த்து வச்சுருக்கேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷமாக நான் அந்த ரசவாதத்தையே விட்டுட்டேன். இதை வந்து முன்னாடி நான் வந்து அண்டக்கல்லை வந்து ஆலங்கால துருசுவாக நான் மாற்றிருக்கேன். அந்த வீடியோலாம் எல்லாம் மிஸ் ஆகி போச்சு. அதனால் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதே ஒரு ரீசனுக்காக தான். அண்டக்கல்லோட முதல் ஸ்டேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து விஷத்தன்மையோ எதுவுமே இருக்காது. அண்டக்கல்லை வந்து ஆழங்கால விஷமாக மாற்றணுங்க. இது நான் ஒரு நாள் இந்த சுண்ணத்தை பண்ணி உங்களுக்கு ஒரு நாள் துருசுவாக மாற்றி காட்டுறேன் பாருங்களேன். அதோட நீரே அது பட்ட உடனே அப்படியே ப்ளூ கலராக மாறுங்க. இந்த துருசு, இந்த அண்டக்கல்லே துருசாக மாறும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த பால் அந்த அந்த மாதிரி நிறைய நிறைய சொல்கிறாங்களே, சிவப்பு நீர், பச்சை திரவம், இந்த மாதிரிலாம் நிறைய எடுக்க முடியும். நான் முடிஞ்ச அளவுக்கு பரிபாஷையில் இருக்கிறதெல்லாம் நிறைய எடுத்து பார்த்து நிறைய விஷயம் எதனால் எப்படி சொல்லியிருக்காங்க, ஏன் மறைச்சிருக்காங்க, என்ன விஷயங்கிறதெல்லாம் கண்டுபிடிங்க. அண்டக்கல்லை பற்றி யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே எடுத்து முயற்சி பண்ணால் தான் அதை சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போவும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அண்டக்கல்லை தொட்டால் ரொம்ப கஷ்டப்பட்டாகணுங்க. நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வறுமையில் கொண்டு போய் விட்டுருங்க, ரொம்ப அடி வாங்கிறீங்க. அண்டக்கல் வந்து அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான். ஏன்னு சொல்கிறேன்னா இது நான் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நாள் கழித்து நானும் வீடியோவில் வரணும்னு நினச்சேன், அதுக்காகவே நான் வந்திருக்கேன். இது வேறு எதுவுமே கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரசவாதத்தில் நிறைய விஷயம் கற்றுக்குங்க. நிறைய விஷயம் உண்மை தான். நானும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து நிறைய விஷயத்தை நிரூபித்து போட்டுட்ருக்கேன். அது அளவுக்கு என்கிட்ட இருந்து நிறைய விஷயம் பார்க்குறீங்க, கற்றுக்குங்க. யாரும் ஏமாற வேணாம். நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு புக்கை ஆராயிங்க. நூல்கள்லாம் நிறைய விஷயம் இருக்குது. பரிபாஷையை நிறைய கற்றுக்குங்க. பாடலை நல்லா புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இதில் வந்து அகரம் உகரம்னு சொல்லியிருக்காங்களே, அந்த அகரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உண்மையிலேயே நீங்கள் எது அகரம் நினைக்கிறீங்களோ அது உகரமாக தான் இருக்கும். நாதம் வந்து உப்பு சரக்கு எல்லாமே இதிலேருந்து தான் விளையுது. முதல் நீங்கள் அண்டக்கல்லை வந்து நீங்கள் முழுசாக எடுத்துக்கினாலே இதிலேருந்து நீங்கள் நிறைய விஷயத்த ஆரம்பத்தில் உங்க நான் எடுத்து உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், முட்டையோட அந்த முட்டை கெட்டு போனால் வாடை வரும் பார்த்தீங்களா, சித்தர்கள் அதுக்கு பேர் வெண்கருன்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த நீர் தான் இதுலேருந்து பிரிக்கணும். அந்த முக்கியமான மெயின் மேட்ரு அதாங்க. வெண்கரு நீங்கள் இதை பிரித்து எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே வச்சுங்களேன் அடையாளம் அப்படியே அந்த உருகி அந்த மெல்ட் ஆகும். அந்த அச்சு அப்படியே விழுந்துடும் அந்த தட்டில். ஒரு நாள் அந்த பதிவும் காட்டுறேன். முன்னையெல்லாம் நிறைய அனுபவத்தெல்லாம் நிறைய செஞ்சு பார்த்துருக்கேன். ஆனால் எல்லாமே வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். ஆர்வ கொலை. என்னோடய குரூப்பில் என்னோடய நம்பர் தரேன், அதில் மெசேஜ் பண்ணி யார் யாருன்னு சொல்லுங்கள். என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்றேன். எல்லோரும் நான் என்னென்ன பண்ணுறேங்கிறது எல்லா விஷயத்தையும் நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் நானும் ஒரு தீர்வாக இருப்பேன்னு நினைக்கிறேன்.